வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் குறிப்பறிதல் அதிகாரத்தில் நான்காவது குறள். குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்போர் அனையரால் வேறு. குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்போர் அனையரால் வேறு. இல்லைன்னா குறித்தது கூறாமை, கூறாமைன்னு சொல்லாமல் ஒருத்தர் வந்து அவர் மனதில் என்ன நினைக்கிறாரோ அதை வாய்விட்டு சொல்லாத பொழுதும் அவருடைய முகக்குறிப்பு அல்லது உடல் மொழியை வைத்து அறிந்து கொள்பவர்கள். அவர்கள் பார்த்தா அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்களாக தான் இருக்காங்க இல்லையா? அதை தான் சொல்கிறார், குறித்தது கூறாமை கொள்வாரோடு. அப்படி மனதில் இருப்பதை அவர்கள் சொல்லாமலேயே அறிய வல்லவர்களோடு ஏனை மற்றவர்கள் உறுப்போர் அனையரால் வேறு. அவர்களும் பார்த்தா கண் காது மூக்கு அதெல்லாம் வச்சுட்டு மனிதர்கள் மாதிரி தான் இருக்காங்க. ஆனாலும் அவர்கள் வந்து குறிப்பறிய வல்லவர்களோடு ஒப்பிடப்பட முடியாது, அவர்கள் வேறு தான். அப்படி வேறுனா இங்கே வந்து அவர்களுடைய அறிவு நிலையை விட கம்மியானவங்க அப்படின்னு ஒரு பொருள் வருது. வேறு அப்படின்னு வரும்போது அவர்கள் மனிதர்களாக தோற்றத்தில் இருந்தாலும் மற்றவர்களோட மனதை வந்து புரிந்து கொள்ள முடியாதனால விலங்குகளோடு ஒப்பார் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். அந்த ரெண்டு மாதிரியும் பொருள் வந்து எடுத்துக்க முடியும். இங்கே வந்து ரெண்டு விஷயம், கொள்ளாதார் அதாவது குறிப்பறிய மாட்டாதவர் அப்படின்றது வந்து இங்கே எங்கேயுமே இல்லை. ஆனால் அதை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் பொருளில். அது வந்து அவாய் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வார்த்தை ஒரு சொல் இன்னொரு சொல்லை வந்து கூட்டிகிட்டு வர்றது. இங்கே குறித்தது கூறாமை கொள்வாரோடு, அதாவது மனதில் இருக்கிறதே நம்ம சொல்லாமையே தெரிஞ்சு கொள்பவர்கள் கொள்வோரோடு எதை யார் ஒப்பிடுறோம்? அப்படி வந்து மனதில் இருப்பதை நம்ம வந்து சொல்லாமல் புரிந்து கொள்ள முடியாதவர்களை ஒப்பிடுறோம் இல்லையா? அந்த ரெண்டாவது மனிதர்களை வந்து நாமளாக வந்து இங்கே கூட்டிகிட்டு வரோம் இல்லையா பொருளுக்காக. அதனால் அது அவாய் நிலை அப்படின்ற அந்த இலக்கணத்தில் வந்து சொல்கிறாங்க. ஆக குறிப்புணர்தல் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயமா வந்து இங்கே சொல்கிறார். பிறருடைய மனதை குறிப்பால் உணர வல்லவர்களோடு உணர மாட்டாதவரை ஒப்பிட்டு பார்த்தால் குறிப்பறிய மாட்டாதவரும் கண் காது முதலிய உறுப்புகள்னால ஒத்தவர்களாய் இருப்பினும் அறிவு இல்லாததால் ஒத்த பிறப்பினர் ஆக மாட்டார்கள். அவர்கள் அவங்கள விட ஒரு படி வந்து தாழ்ந்து தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் குறிப்பறிதல் அப்படின்றது வந்து ஒரு நிறுவனத்தில் மட்டும் முக்கியன்றது இல்லை, வீடுகளிலையும் வந்து எல்லாருமே நம்ம கூட வாழ்கிறவங்க எல்லாரோடைய மனநிலையும் ஓரளவு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த குறிப்பறிதல் அப்படின்றது ரொம்ப வந்து முக்கியம். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.